உன் குடும்பத்துக்காக தானே வந்திருக்க. முக்கியமாக குடும்பத்தில் நிம்மதி இல்லை. முதல்ல அதே போல் உடம்புல எதுவும் இருக்கா, எதுவும் பாதிப்பு இருக்கா எனக்கு பார்த்து சொல்லுன்னு கேட்டு வந்திருக்கேன். முக்கியமாக நல்லா வார்த்தை கேட்டு அரட்டிக்கிட்டு இருக்கு. அதே போல் வீட்டிலேயே இருக்க முடியல. அதே போல் உடம்பை ஏதோ ஆட்டி படைக்கிற மாதிரி இருக்கு. அது என்ன காரணம் அப்படின்னு எனக்கு பார்த்து சொல்லுன்னு கேட்டு வந்திருக்கேன்.
கொஞ்சம் ஓரமாக போய்க்கோங்க அம்மா, கொஞ்சம் ஓரமாக ஓரமாக போங்க, தள்ளி விட்றாதீங்க.
உண்மையாடா மகளே, அதனால தான் என் கண்ணை கூட பாரு கருவிழி ஏற்படுறது.
அங்கிட்டு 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 தட்டி விட்றாதீங்க.
நல்லா வார்த்தை கேட்டணும். அதே போல் குடும்பத்துலேயும் நிம்மதியெல்லாம் போச்சு. உண்மையாடா மகளே, நல்லா வார்த்தையை சரியாகி கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேன். உன் குடும்பத்துக்கு ஒரு ஏவல் ஒன்று நிற்குது, அதை நான் அதை சரி பண்ணி கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேன். இதே போல் ஒரு இடத்துலையும் சொன்னாங்க, நம்பிக்கை இல்லாமல் வந்திருக்க. இப்ப நல்லா வார்த்தை கேட்டு அது சொன்னாங்க, அதனால கூப்பிட்டு வந்திருக்க. உண்மையா பொய்யா?
ஆமாம் சாமி.
நல்லா வார்த்தை சரியாகி கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேன்.
எனக்கு ஆள் இல்லையே கேட்கறதுக்கு.
சரி பண்ணி கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேன்.
மறக்க மாட்டேன்.
கண்டிப்பா சரியாகி கொடுத்துறேன், ஒன்றும் பயப்பட வேணாம். சொல்ற வார்த்தை புரியுதுல? உன் குடும்பத்தோட வர முடியுமா என்கிட்ட? உன் குடும்பத்தோட வர முடியுமாடா?
நீ தான் அவரை வர வைக்கணும் சாமி.
நல்லா வார்த்தை கேட்டணும். நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு. வர முடியுமா?
வரமாட்டேன் சாமி.
நல்லா வார்த்தை கேட்டணும். மாத்தி கொடுத்து சரி பண்ணி கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேன்.
மறக்க மாட்டேன் சாமி.
அதே போல நல்ல வார்த்தை நீக்கி கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேன். உட்காரு, இப்படியே உட்காருன்னு சொன்னேன். இதுல ஒரு சூடத்தை ஏத்துங்க. கேவி விட்டுருக்காங்க மகளே, அதை நான் உடைக்கிறேன். சொல்ற வார்த்தை புரியல? அதே போல நல்ல வார்த்தையை வீட்லையும் நிம்மதி இல்லாமல் எல்லாத்தையும் இழந்து நின்றுக்கிட்டு இருக்க, அதையும் சரி பண்ணி கொடுக்குறேன். அதே போல வர வச்சு கொடுக்குறேன். அதே போல குடும்பத்தை காப்பாற்றி கொடுக்குறேன். அதே போல நல்ல வார்த்தைகள் வருமானத்தை இழந்து நிற்கிறேன், வருமானத்தை மீட்டெடுத்துறேன். ஓ வீட்டையும் சுத்தம் பண்ணி கொடுக்குறேன். நான் சொல்றதை போய் வீட்லையும் செஞ்சிடணும். சொல்ற வார்த்தை புரியுது இல்லடா? அதைய எதிர்ச்சிக்க இந்த படி இதை நல்லா வார்த்தை கேட்டு இதை புரியுறா மகளே, இதை நல்லா வார்த்தை கேட்டு வீட்டுக்கு போன உடனே இதில் ஒரு சூடத்தை ஏற்றி வீட்டுக்குள்ள எல்லா இடத்துலையும் காட்டு. வீட்டு வாசல் முன்னால் வலதுபுறமா மூணு முறை, இடதுபுறமா மூணு முறை காட்டி முடிச்சு வீட்டுக்கு முச்சந்தியில் வந்து, அதாவது இடது பக்கமாக உனக்கு முச்சந்தி இருக்குது, அந்த இடது பக்கம் கொண்டு போய் காலால் நசிக்கிற மறந்துடக்கூடாது. அதாவது இதில் சூடத்தோட எல்லாம் போக வேணாம். வீட்டுக்கு முன்னால் காட்டி முடிச்சுட்டு ஆனால் முச்சந்தியில் கொண்டு போய் நசிக்கிறணும். மறந்துடக்கூடாது, மறந்துடக்கூடாது, மறந்துடக்கூடாது. இந்தா அதே போல் நல்லா வார்த்தை கேட்டணும். அதாவது வீட்டையும் சுத்தம் பண்ணிட்டேன். சொல்கிற வார்த்தை புள்ள இந்த விபூதியை பிடி, இந்த விபூதியை நரசம் தண்ணியில் வந்து வீடு பிறந்து வச்சுக்கோ, கோமையை வாங்கி அதே தெளிச்சு கைப்படாமல் தெளி, மறந்துடக்கூடாது.
இப்ப நல்ல வார்த்தை கேட்டு இந்த கனி கொடுத்துருக்கேன்.
காணிக்கை
இந்த கனியை நல்ல வார்த்தை கேட்டு டம்ளர் எடுத்து வச்சுக்க, மூணு டம்ளர் எடுத்து வச்சுக்க, மறந்துடக்கூடாது.
காணிக்கை இந்த ப- இது கழிச்சு
மூணு டம்ளர் மூணு நாளைக்குமே அந்த மூணு டம்ளர் நிரசம் தண்ணி நிரசம் தண்ணி வச்சுக்கிறணும்.
ஆ
இதை மூணு வந்து அறுத்து வச்சுக்க, மூணு நாளைக்குமே அதில் புழிஞ்சு புழிஞ்சு வை, மறந்துடக்கூடாது மகளே. இந்த விபூதி கொடுத்துக்க, அந்த விபூதி அதில் கொஞ்சம் போட்டுக்க, மறந்துடக்கூடாது. தாயே கையை கொடுங்க, இது கொடுங்க. நல்ல வார்த்தை செஞ்சுக்கிறோம்டா, மறந்துடக்கூடாது. அதே போல நல்ல வார்த்தை, அதே போல வீட்டுல எல்லா என் யாரு தான் இது இதெல்லாம் செஞ்சு வச்சிருப்பா, ஏன் இப்படி எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தா ஒரு பெண்ணை தான் காட்டுது. சொல்ற வார்த்தைக்குள்ள அதை நான் உடச்சு கொடுத்துட்றேன். அதே போல நல்ல வார்த்தையை வர வச்சும் கொடுத்துறேன். அதே போல குடும்பத்தை காப்பாற்றியும் கொடுத்துறேன். அதே போல நல்ல வார்த்தையை வீட்டுக்கு பாதுகாப்பா உன் குலதெய்வத்தையும் நிப்பாட்டி கொடுக்குறேன். செஞ்சு கொடுத்தா அந்த அப்புறம் மறந்துட மாட்டேன் மகளே.
குலதெய்வ கோயிலுக்கு போகவே முடியல சாமி.
நீ இதை புடி, நான் தான் உன் வீட்டுக்கு பாதுகாப்பாக வர வச்சு தரேன்னு சொல்றேன். இதை புடி, இதை வீட்டு நிலையில கட்டு, மறந்துடக்கூடாத மகளே. இதை நான் செஞ் சொன்னதை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் அதே போல இது இப்படி இதை மஞ்சள் துணியில பிடிச்சி வச்சுக்க, பதினோரு காணிக்க வச்சு பக்கத்துல பதினோரு விடாம மட்டும் விளக்கு போடு. சரியா தொண்ணூறு நாளைக்கு விடாம தொண்ணூறு நாளைக்கு பதினோரு ரூபா பதினோரு காணிக்கிறது. காலங்கள் வந்தாலும் பயப்படக்கூடாது. சொல்ற வார்த்தை புரியல, விடாம தொண்ணூறு நாளைக்கு விடாம விளக்கு போடணும். இதுக்கு முன்னால எலும்புச்சம்பழத்தால தான் விளக்கு போடணும். இந்த கனிக்கு முன்னால மறந்துடக்கூடாது. கவலைப்படாம போ.
அண்ணனுக்கு கல்யாணம்.
நல்ல வார்த்தை கேட்டுன்னு அதுக்கான காலம் தள்ளி போச்சு. நல்ல வார்த்தை நடக்குமான்னு பார்த்தா நல்லா நடக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி தான். சொல்ற வார்த்தை காலம் தள்ளி போச்சு. போயிட்டோம்.